மயிலாடுதுறை தருமபுரம் ஸ்ரீ குரு ஞானசம்பந்தர் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மற்றும் மழலையர் பள்ளி மாணவர்கள் எழுநூறு பேருக்கு மழைக்காலத்தை முன்னிட்டு குடைகளை வழங்கி தருமபுரம் ஆதீன கர்த்தர் அருளாசி கூறினார். தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான இப்பள்ளியில் எழுநூறு மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இம்மாணவர்களுக்கு மழைக்காலத்தை ஒட்டி குடை வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அண்மையில் நடைபெற்ற கலை திருவிழா போட்டிகளில் மாநில போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா ஆதீன திருமடத்தில் நடைபெற்றது. இதில் தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் கலை திருவிழா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் இருபத்தி நான்கு பேருக்கு கல்வி உபகரணங்களை வழங்கினார். மேலும் பள்ளி மாணவர்கள் எழுநூறு பேருக்கும் குடைகளை வழங்கி அருளாசி கூறினார். நிகழ்ச்சியில் ஆதீன கட்டளை ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள், பள்ளி செயலாளர் சவுந்தரராஜன், தலைமை ஆசிரியர் வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் அனைத்து மாணவர்களும் குடைகளை விரித்து ஆதீன கர்த்தருக்கு நன்றி தெரிவித்தனர்.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் ஆர் கே பானு.